My dear student, good morning. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது அதனால் தான். இப்ப சாதாரண பேச்சு வழக்கத்துல அதனால் தான் நான் அந்த வேலையை செஞ்சேன், அதனால் தான் நான் அதை நல்ல விதமா படிச்சு முன்னுக்கு வந்தேன், அதனால் தான் நான் இந்த பிரச்சனையில தப்பிச்சேன் அப்படின்லாம் சொல்றோம்ல. இந்த அதனால் தான் அல்லது ஆகையால் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ரெண்டு ஒன்று தான். அதனால், ஆகையால், அதனால் தான், ஆகையால் தான் அப்படின்னு சொல்றோம்ல, பேச்சு வழக்கில் நம்ம அடிக்கடி பயன்படுத்துவோம். இப்ப இந்த மாதிரி சென்டென்சஸ்ல இந்த அதனால் தான், ஆகையால் தான் அப்படிங்கறது எப்படி நம்ம சென்டென்ஸ்ல வச்சிருக்கிறது? அதனால் தான் நான் அவரை கட்சியில் சேர்க்கவில்லை. இது எப்படி சொல்றது ஆங்கிலத்துல? அதனால் தான் அப்படிங்கிறதுக்கு that's why. என்ன வார்த்தை? That's why அப்படிங்கிற வார்த்தை சேர்க்கிறோம். That's why. இது என்னங்கெல்லாம் கிராமட்டிக்கலா நம்ம போக வேண்டாம். தட்ஸ் வைங்கிற வார்த்தை. அதனால் தான் நான் அவரை கட்சியில் சேர்க்கவில்லை. முதல்ல சேர்க்கவில்லை அப்படிங்கிறதுக்கு I didn't include. சேர்க்கவில்லை என்பதற்கு என்னங்க வார்த்தை இருக்கு? I didn't include. சேர்க்கவில்லை. I didn't include. நான் சேர்க்கவில்லை. Subject verb, subject verb. நான் சேர்க்கவில்லை. I didn't include. யாரை? அவரை. ஹிம். எதுல? கட்சியில். இன் the party. ஒரு பார்ட்டின்னு சொன்னா அது அரசியல், அதாவது அரசியல் கட்சியை தான் சாரும். அதாவது பார்ட்டினா அரசியல் கட்சி. அதாவது நான் கட்சியில் சேர்க்கவில்லை. That's why I didn't include him. சேர்க்கவில்லை. எதுல? கட்சியில். இன் the party. In the பார்ட்டினா கட்சின்னு அர்த்தம், அதாவது பொலிட்டிக்கல் பார்ட்டி. அடுத்தது, ஆகையால் தான் அவரை கூட்டணியில் சேர்க்கவில்லை. அதனால் தான் அவரை கூட்டணியில் சேர்க்கவில்லை. அதே மாதிரிதான் அதனால் தான், that's why, அல்லது ஆகையால் தான், that's why. கிடைச்சிருச்சு, இந்த வார்த்தை கிடைச்சிருச்சு. That's why, that's why, that's why. ஆகையால் தான், அதனால் தான். ரைட். அடுத்தது என்ன? அவரை கூட்டணியில் சேர்க்கவில்லை. சேர்க்கவில்லை யாரு? நாங்க. நாங்க சேர்க்கலன்னு அர்த்தம். அப்போ we didn't include, we didn't include. அவரை கட்சியில் சேர்க்கவில்லை. We didn't include. விங்கிறது இந்த இடத்துல நாங்கள், நாம், நாங்கள் சேர்க்கவில்லை அப்படின்னு அர்த்தம். We didn't include him. நாங்கள் சேர்க்கவில்லை, நாங்கள் சேர்க்கவில்லை, சேர்க்கவில்லை. Didn't include. யார? அவரை. ஹிம். எதுல? கூட்டணியில். இங்க எப்படி கட்சியில் இருக்கோ அதே மாதிரி இங்க கூட்டணியில. கட்சியில்னு சொல்ற போது இன் the party, கூட்டணியில்னு சொல்ற போது in the alliance. In the alliance. அலையன்ஸ்னா கூட்டணி. அரசியல்வாதிகள்லாம் தேர்தல் சந்தர்ப்பத்துல போட்டுக்கிறாங்களா ஒரு அலையன்ஸ், கூட்டணி. பல கட்சி சேர்ந்து ஒரு கூட்டணி அமைக்கிறது, அதுதான் அலையன்ஸ். இப்போ அது எப்படி சொல்றோம்? ஆகையால் தான் அவரை கூட்டணியில் சேர்க்கவில்லை.
That's why we didn't include him in the alliance. சரி, இது வரைக்கும் நமக்கு தெளிவா தெரிஞ்சு போச்சு. அடுத்தது ஆகையால் தான், அதனால் தான் அவர் வேறு கட்சிக்கு செல்லவில்லை. வேறு கட்சிக்கு செல்லவில்லை. இப்ப என்ன செய்வோம்? ஆகையால் தான், அதனால் தான், that's why. இது வரைக்கும் வந்துருச்சு, கரெக்ட். அவர் வேறு கட்சிக்கு செல்லவில்லை. இது எப்படி சொல்லலாம்? வேறு கட்சிக்கு செல்லவில்லை. He didn't go. செல்லவில்லை, didn't go. எதுக்கு? வேறு கட்சிக்கு, வேறு கட்சிக்கு, டு another party. வேறு கட்சிக்கு என்னதுக்கு? வேறு கட்சிக்கு அப்படிங்கிறதுக்கு என்ன? To another party, to another party. அது எப்படி சொல்லணும்? That's why he didn't go to another party. அவர் வேறு கட்சிக்கு செல்லவில்லை. He didn't go to another party. எப்படி? ஆகையால் தான், that's why. இப்ப இந்த பயிற்சி நம்ம எதுக்கு எடுத்துக்கிறோம்? சாதாரணமா நம்ம பேசும்பொழுது, முறை உரையாடல் பண்ணும் பொழுது இது மாதிரி வார்த்தைகள் that's why, why because இதெல்லாம் சொல்றோம்ல, இது மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்தும் போது நம்ம அந்த சென்டென்ஸ் எப்படி அதோட சேர்த்து இணைச்சு நம்ம பேசலாம், பேசுறதுக்கு எப்படி ஈஸியா இருக்கும். அவர் கட்சி தொடங்கல, என்னவா இருக்கும்? அதனால தான் சொல்லலாம். அதனால அவர் கட்சி தொடங்கல, அதனால அவரு கொள்கையை பத்தி பேசல, அதனால அவரு பார்ட்டியில சேர்த்துக்கல, அதனால அவரு எலெக்ஷன்ல நிக்கல, அதனால அவரு பொதுமக்களை சந்திக்கல, அதனால மக்கள் செல்வாக்கு அவருக்கு இல்ல, இப்படிலாம் சொல்றோம்ல. இதுக்கெல்லாம் இந்த மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்துறோம். அதனால் தான் அவர் புது கட்சி தொடங்கவில்லை. அதனால் தான் அவர் புது கட்சி தொடங்கவில்லை. அதனால் தான், that's why. இது நம்ம கேட்சிங் வேர்டு, இது நம்ம கரெக்டா வந்துருச்சு. அதனால் தான், ஆகையால் தான், that's why. இப்ப இதுக்கு நம்ம கண்டுபிடிக்கணும். அவர் புது கட்சி தொடங்கவில்லை. என்ன செய்யலாம்? அவர் புது கட்சி தொடங்கவில்லை. ஹி தொடங்கவில்லை, தொடங்கவில்லை, வர்பு வரணும். சப்ஜெக்ட் வந்துருச்சுன்னா அதுக்கு அடுத்து வர்பு வரணும். தொடங்கவில்லை, didn't start. Didn't start, தொடங்கவில்லை. என்ன? புது கட்சி, ஏ நியூ பார்ட்டி. பார்ட்டினா கட்சி, நியூ பார்ட்டினா புது கட்சி. அப்போ அதனால் தான் அவர் புது கட்சி தொடங்கவில்லைங்கிறத நம்ம எப்படி சொல்றோம்? That's why he didn't start a new party. Next 5. அதனால் தான் அவர் தேர்தலில் நிற்கவில்லை. அதனால் தான் அவர் தேர்தலில் நிற்கவில்லை. இது எப்படி சொல்றது? அதனால் தான் அவர் தேர்தலில் நிற்கவில்லை. ஃபிஃப்த் கொஸ்டின், அதனால் தான் அவர் தேர்தலில் நிற்கவில்லை. அதனால் தான் என்ன போடுவோம்? That's why. அது கேட்சிங் அவுட் நமக்கு, ரைட். That's why அவர் தேர்தலில் நிற்கவில்லை. ஹி நிற்கவில்லை. சப்ஜெக்ட்டுக்கு அப்புறம் என்ன வரணும்? வர்பு வரணும். நிற்கவில்லை, டிடன்ட் கண்டெஸ்ட். நிற்கலன்னா ஸ்டாண்ட்னு சொல்லக்கூடாது, டிடன்ட் ஸ்டாண்ட்னு சொல்லக்கூடாது. தேர்தலில் போட்டியிடவில்லைன்னு அர்த்தம். நிற்கவில்லைன்னு அர்த்தம்? தேர்தலில் நிக்கல, நான் தேர்தலில் நிக்கல அப்படின்னா கண்டெஸ்ட் பண்ணலன்னு அர்த்தம். எலெக்ஷன் கண்டெஸ்ட் பண்ணல, எலெக்ஷன்ல நான் வந்து போட்டி போடல, கண்டெஸ்ட் பண்ணல அப்படின்னு அர்த்தம். அப்ப அவர் நிற்கவில்லை, he did not contest. இல்ல தேர்தலில், the election, contest the election. அப்போ டோட்டலா எப்படி சொல்றோம்? அதனால் தான் அவர் தேர்தலில் நிற்கவில்லை. That's why he didn't contest the election அப்படின்னு நம்ம சொல்லணும். அடுத்தது ஆறாவது பாயிண்ட், அதனால் தான் அவர்களுக்கு மக்கள் செல்வாக்கில்லை. அதனால் தான் அவர்களுக்கு மக்கள் செல்வாக்கில்லை. அதனால் தான் என்ன வார்த்தை? That's why. அவர்களுக்கு மக்கள் செல்வாக்கு இல்லை. அவர்களுக்கு தே சப்ஜெக்ட் வந்துருச்சு. இப்ப என்ன பண்ணோம்? வேர்பு வரணும். செல்வாக்கு இல்லை, don't have public support. Don't have public support. செல்வாக்கு இல்லைங்கிறது பிரசன்ட்ல வச்சு சொல்லணும். இப்ப அவங்களுக்கு செல்வாக்கு இல்லை அப்படின்னு சொல்லும்போது செல்வாக்கு இல்லைங்கிறது பாஸ்ட் டென்ஸ்ல போகக்கூடாது. இப்ப உங்களுக்கு செல்வாக்கு இல்லை அப்படின்னா அது பிரசன்ட். அதனால டோன்ட்னு சொல்லணும். Don't have, they don't have, செல்வாக்கு இல்லை. Don't have public support. என்ன? மக்கள் செல்வாக்கு இல்லை. செல்வாக்கு இல்லை, என்ன செல்வாக்கு இல்லை? Public support. அப்போ that's why they, மக்கள் செல்வாக்கு இல்லை, don't have public support. அவர்களுக்கு மக்கள் சப்போர்ட் இல்லை. அவ்வளவுதான். That's why they don't have public support. Public சப்போர்ட்னா என்ன? மக்கள் செல்வாக்கு. அந்த மக்கள் செல்வாக்கு அவர்கிட்ட இல்ல. They don't have public support. That's why they don't have public support. அதனால்தான் அவர்களுக்கு மக்கள் செல்வாக்கு இல்லை. That's why, அதனால்தான் அவர்களுக்கு மக்கள் செல்வாக்கு இல்லை. They don't have public support அப்படின்னு சொல்லணும். That's why they don't have public support. அதனால் தான் அவர்களுக்கு மக்கள் செல்வாக்கில்லை. இது வந்து பிரசன்ட்ல இருக்கு. மக்கள் செல்வாக்கில்லை அப்படிங்கிறது பிரசன்ட்ல சொல்றது. அதனால டோன்ட் சொல்லணும். They have don't, they don't have, they have இல்ல, they don't have public support. அடுத்தது, அதனால்தான் மக்கள் அவர்களுக்கு ஓட்டளிக்கவில்லை. இது எப்படி சொல்றது? இதை உங்க கமெண்ட் பாக்ஸ்ல தெரியுங்க. அதனால்தான், that's why, மக்கள் அவர்களுக்கு ஓட்டளிக்கவில்லை. ஓட்டளிக்கவில்லை, இது பாஸ்ட். ஓட்டு போடணும்னா ஓட்டுன்னு அர்த்தம். ஓட், ஓட் மீனா எனக்கு ஓட்டு போடு. ஓட்டளித்தார்கள், ஓட்டர். ஓட்டளிக்க இல்லைன்னா ஓட்டட பிரிக்கணும். ஓ விஓடிஇடி, ஓட்டட பிரிச்சா டிடன்ட் ஓட். பார்த்து எழுதுங்க. அதை எப்படி எழுதலாம்? அதனால் தான் மக்கள் அவர்களுக்கு ஓட்டளிக்கவில்லை. That's why The public என்ன செய்யல? அவர்களுக்கு, தம், அவர்களுக்கு, தம். அப்ப சரியான சென்டென்ஸ் என்ன? இது அப்படியே உங்க கமெண்ட் பாக்ஸ்ல தெளிவா இதுக்கு ஒரு சென்டென்ஸ் எழுதி அனுப்புங்க. இது மாதிரி நிறைய பயிற்சி நம்ம எடுத்துக்கணும். இது மாதிரி தொடர்ந்து பயிற்சி நம்ம எடுத்துக்கிட்டா நம்ம சாதாரணமா பேசலாம். சாதாரணமா தப்போ, அது சரியோ தவறோ, தப்போ ரைட்டோ, ரைட்டோ ராங்கோ, நம்ம முயற்சி பண்ணி பார்ப்போம். முயற்சி பண்ணி பார்க்கலாம். இப்ப அரசியல்வாதிக்கு, அரசியல் பொலிட்டிக்கல் பீப்புள் என்ன பண்ணுவாங்க? பேசுறதுக்கு ஆசைப்படுவாங்க. பொலிட்டிக்கல் பீப்புள், அரசியல்வாதி பேசுறதுக்கு ஆசைப்படுவாங்க. நம்மள இங்கிலீஷ்ல பேசுறோம். அப்ப என்ன பண்ணலாம் அவங்க? சாதாரண சொல்லலாம், That's why I didn't include him in the party. அவன் நான் கட்சியில சேர்க்கல. இதெல்லாம் கொஞ்சம் இங்கிலீஷும் பேசணும் அப்படி இருக்கும். பாலிடிக்ஸ்ல வந்து சாதாரணமா இங்கிலீஷ் கலந்து இந்த மாதிரி ஸ்போக்கன் லாங்குவேஜ்ல பேசணும்னா, இப்போ எலெக்ஷன் வந்துருச்சு, பப்ளிக் கிட்ட பேசணும் அப்படின்னா இது மாதிரி வார்த்தைகளை நம்ம, இது மாதிரி சென்டென்சஸ் நமக்கு தேவைப்படுது. இந்த மாதிரி வாக்கிய அமைப்புகள் நமக்கு தேவைப்படுது. இதெல்லாம் நம்ம கத்துக்கலாம். பாப்போமா? அதனால் தான் நான் அவரை கட்சியில் சேர்க்கவில்லை. இது ஒரு sentence. That's why I didn't include him. இன்க்ளூடுங்கிற வார்த்தையை கேட்கிறோம். இப்ப நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டோம். இதுல ஒரு வொக்காபுலரி நமக்கு தெரியுது. இன்க்ளூட், கட்சியில் சேர்க்கவில்லை, இதான் பொருத்தமான வார்த்தை. கட்சியில் சேர்க்கவில்லை, டிடன்ட் இன்க்ளூட். அவனை கட்சியில் சேர்க்கவில்லை, I didn't include him. அவனை கட்சியில் சேர்க்கவில்லை, I didn't include him. அவனை கட்சியில் சேர்க்கல அல்லது அவரை கட்சியில் சேர்க்கல. இன் the party, கட்சியில். நான் அவரை கட்சியில் சேர்க்கவில்லை. நான் அவரை கட்சியில் சேர்க்கவில்லை. நான் அவரை கட்சியில் சேர்க்கவில்லை. இந்த மாதிரி ஒரு சென்டென்ஸ். ஓகே, அடுத்தது. இப்ப இதுல என்ன நமக்கு வார்த்தை கிடைச்சது? வொக்காபுலரி இன்க்ளூடு. இதுல என்ன கிடைச்சது? அலையன்ஸ். அலையன்ஸ், கூட்டணி, அலையன்ஸ். அடுத்தது வேறு கட்சி. வேறு கட்சி, another party, another party, another party. அப்படி சொல்ல, another party. Okay, வேறு கட்சி. அடுத்தது அவர் புது கட்சி தொடங்கவில்லை. புது கட்சி, நியூ பார்ட்டி. இங்க இருக்கிற வெக்காபுலரி புதுசு நமக்கு கிடைச்சிருக்க ஒரு வெக்காபுலரி, புது கட்சி, நியூ பார்ட்டி, நியூ பார்ட்டி, புது கட்சி. அதனால் தான் அவர் தேர்தலில் நிற்கவில்லை. தேர்தலில் நிற்கவில்லை. இதுல இருக்கிற வொக்காபுலரி என்ன நமக்கு கிடைச்சிருக்கு? வொக்காபுலரி என்ன கிடைச்சிருக்கு? கண்டெஸ்ட், கண்டெஸ்ட், தேர்தலில் நிக்கிறது. இவர் தேர்தலில் நிக்கல. நிக்கலன்னா டிடன்ட் கண்டெஸ்ட். தேர்தலில் நிற்கவில்லை, டிடன்ட் கண்டெஸ்ட். நிக்கிறன்னா I contest, I contest election அப்படின்னா போட்டியிடறேன்னு அர்த்தம். போட்டியில கலந்துக்கிட்டேன்னா I contest the election. நான் கலந்துக்கல, I didn't contest the election. கலந்துக்கிட்டேன்னா I contest the election. இப்படின்னு நம்ம தெளிவா பேசணும்.
அதனால்தான் அவர்களுக்கு மக்கள் செல்வாக்கில்லை. அடுத்த வொக்காபுலரி அடிச்சிருக்கேன், பப்ளிக் சப்போர்ட். மக்கள் செல்வாக்குங்கிறத விட பப்ளிக் சப்போர்ட். பப்ளிக் சப்போர்ட், இதை பார்த்துங்க, பப்ளிக் சப்போர்ட், மக்கள் செல்வாக்கு. இதுல சாக்பீஸ் வச்சு அண்டர்லைன் பண்ணா ஒரே கன்ஃபியூஷன் ஆயிடும். அதனாலதான் நான் கையால காட்டுறேன். பப்ளிக் சப்போர்ட், இது வந்து மக்கள் செல்வாக்கு. இது மாதிரி நமக்கு நிறைய வொக்காபுலரி ஸ்ட்ரெங்தன் பண்ணிக்கலாம். In this way we have to enrich our vocabulary skill. அடுத்தது இதுல பாருங்க, அதனால் தான் மக்கள் அவர்களுக்கு ஓட்டளிக்கவில்லை. ஓட்டளிக்கவில்லை. நான் திரும்ப சொல்லிருக்கேன், ஓட்டுனா ஓட்டு போடுன்னு அர்த்தம். ஓட் மீனா எனக்கு ஓட்டு போடு. Don't vote மீனா எனக்கு ஓட்டு போடாத. அப்படி யாரும் சொல்ல மாட்டாங்க. Don't vote him, அவனுக்கு ஓட்டு போடாத. Don't vote them, அவர்களுக்கு ஓட்டு போடாத. ஓட்டளித்தார்கள், ஓட்டட். மக்கள் ஓட்டளித்தார்கள். The public voted. The public voted. ஓட்டளித்தார்கள், வாக்களித்தார்கள். இப்ப இந்த இடத்துல இருக்கு, அதனால் தான் மக்கள் அவர்களுக்கு ஓட்டளிக்கவில்லை. ஓட்டுனா ஓட்டு போடு, ஓட்டர்னா ஓட்டு போட்ட, ஓட்டு போட்ட, ஓட்டிங்கன்னா ஓட்டு போட்டுட்டு இருக்க. புரியுதா? இங்க ஓட்டளிக்கவில்லைங்கிறது பாஸ்ட் டென்ஸ்ல இருக்கு. அப்போ வேர்பை பிரிக்கணும். ஓட்டு பாஸ்ட் டென்ஸ்னா என்ன? ஓட்டட் அப்படிங்கிற வார்த்தை. அதை பிரிச்சா டிடன்ட் ஓட். யாரு ஓட்டு போடல? மக்கள். மக்கள் யாரு? The public. யாருக்கு? அவர்களுக்கு. அவர்களுக்கு என்ன? தெம். அப்ப சரியான சென்டென்ஸ் என்ன? நீங்க எழுதிருப்பீங்க, நேரம் கரெக்டா புரிஞ்சிருப்பீங்க. இந்த ஆன்சரை கமெண்ட் பாக்ஸ்ல தெளிவா எழுதுங்க. Thank you so much. Thank you for listening. Bye.